அன்பார்ந்த அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கம். தமிழ் திரையுலகில் எண்ணற்ற கலைஞர்கள் தங்களது பாணியில் திறம்பட தனது உழைப்பை நிரூபித்து எத்தனையோ கலைஞர்கள் மக்கள் மத்தியில் இடம்பெற்றுள்ளனர். அதிலும் குறிப்பிட்டு சொல்லும்படியான ஒரு மூன்று கலைஞர்கள். ஒன்று, தனது தெய்வீக குரலால் தமிழை அவ்வளவு அழுத்தம் திருத்தமாக உச்சரித்து தமிழுக்கென்று வாய்த்த தனி குரல் என்பார்கள். அந்த குரலுக்கு சொந்தக்காரரான T.M.S ஐயா அவர்கள். அடுத்து மெல்லிசை மன்னர் M.S. Viswanathan ஐயா அவர்கள். அடுத்து மக்கள் மனதில் அன்றும் இன்றும் என்றும் நீங்காத இடம் பெற்ற மாபெரும் புரட்சி நடிகர் MG Ramachandran அவர்கள். மூவரும் மக்கள் மத்தியிலே நீங்கா இடம் பெற்றவர்கள். அவர்கள் மனதில் ஒரு கருத்து தோன்றியது. தனது திறமைகளால் பிறரிடம் புகழ் பெற்றனர். இருந்தாலும் அவர்கள் மனதில் புகழ்பெற்ற ஒரு நண்பர் ஒருவரும் இருக்கிறார். அவர்தான் சிங்கப்பூரில் வாழ்ந்து வரும் உயர்திரு திராவிட செல்வன் அவர்கள். T.M.S ஐயா அவர்கள் மீது அதிக அளவு பற்று கொண்டவர். அவருடைய பாடல்கள் மற்றும் அவருக்கென்று உரித்தான தொழில் ரீதியில் அந்த பாடல்களை ரசித்து அவரிடம் பழகி எத்தனையோ அவரிடம் வந்து பாராட்டை பெற்றவர்.
உயர்திரு திராவிட செல்வன் அவர்கள். அவர்களையும் இந்த மூன்று ஜாம்பவான்கள் பாராட்டியுள்ளார்கள். எவ்வளவு பெரிய விஷயம்! அவர் ஆற்றிய சீரிய தொண்டு மூவர் மனதையும் கவர்ந்தது. எனவே நாமும் அவர்களுடன் சேர்ந்து அவருடைய சீரிய தொண்டு, உயர்திரு திராவிட செல்வன் அவர்களுடைய சீரிய தொண்டு மென்மேலும் சிறக்க மனதார வாழ்த்துவோம், மனதார வாழ்த்துவோம். வாழ்க பல்லாண்டு, வாழ்க வையகம், வாழ்க தமிழ்.